This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state people.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா 19/5/24 Akshaya 652வது ரூபாவோட guessing தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 18/5/24 ஸோ guessing video வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் வந்து 135 135 வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 19/5/24 Akshaya 652வது ரூபாவோட guessing வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரிசல்ட் எந்த மாதிரி வந்திருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ 10135. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சூப்பரான ஆப் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேரளா டிஆர் ரெண்டுக்குமே வந்து புக்கிங் போட்டுக்கலாம். ஸோ நம்ம மற்ற ஏஜென்ட்டை நீங்கள் போடுற அமௌண்ட்டை விட அமௌண்ட் கம்மியாக இருக்கும் டிக்கெட் ப்ரைஸு, ப்ளஸ் உங்களுக்கு வின்னிங் அமௌண்ட் வந்து அதிகமாகவே கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறது எல்லாமே வந்து ஈஸியாகவே ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ நார்மலாக நம்ம கூகுள் பே, ஃபோன்பே அதுலேருந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், பேடிஎம் எல்லாத்துலேயுமே வந்து. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விட்ரா பண்ணுறது உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக விட்ராவல் பண்ணிக்கலாம். ஸோ ஆப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணிங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம பார்க்குற ஆப் பார்த்தீங்கன்னா வந்து ஆப் நேம் வந்து Singam lottery. ஸோ சூப்பரான ஒரு 3 டிஜிட்டு 4 டிஜிட்டு எல்லாமே விளையாடுற மாதிரி ஒரு ஆப் தான் இது. ஸோ நம்ம வந்து லாட்ரி கேம்ஸ்லேருந்து எல்லா கேமுமே இதில் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரி, கேரளா லாட்ரி வந்து ஸோ நம்ம இதிலே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டு, 2 டிஜிட்டு, அப்புறம் சிங்கிள் டிஜிட்டு. ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் 3 டிஜிட்லாம் உங்களுக்கு வந்து 15, 3 டிஜிட்லாம் வந்து 15,000 ரூபா தராங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஆப் தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது, கேரளாவும் இருக்குது. ஸோ டைம் வந்து க்ளோஸ் ஆனதுனால நம்ம பார்க்க முடியல. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் டிஜிட் லாட்ரி. ஸோ நம்ம எப்போதும் போல் டிக்கெட் வந்து இதில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கேம் மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டைஸ் கேமு, அப்புறம் கலர்ஸ்னு அந்த கேமு, 3 டிஜிட் ஃபுல்லாக எல்லாமே, பூட்டான் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைவ் கேம்ஸ் கூட இருக்குது இதில். கேஷினோ இந்த மாதிரி லைவ் கேம்ஸ்லாம் கூட இதில் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ கீழே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா லிங்க் இருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் 200 ரூபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். 50,000 ரூபாய், 60,000 எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ். ஸோ நான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்போட இது வந்து சொல்கிறேன். ஸோ ஆப் வந்து பார்த்தோம் நான் கேரண்டி. ஸோ உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க இந்த ஆப்லேருந்து. ஸோ இதில் நிறைய ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் தனியாக. ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க. பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துலேயும் ஜிபே பண்ணிக்கலாம். ஸோ விட்ராவல் பண்ணுறது நீங்கள் இந்த மாதிரி விட்ராவல் பண்ணிக்கலாம். விட்ராவல் வந்து எப்படி நான் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது என்னங்கிற டீட்டெயிலும் சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வேலெட்டு. ஸோ நம்மளுக்கு வின்னிங்ஸ் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நிறைய வின்னிங்ஸ்லாம் இருக்குது. நான் வந்து போக போக உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இப்போ வந்து 135 ரிசல்ட்டு. ஸோ போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து போர்டு மாறி வந்துருச்சு. ஸோ 1 3 அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா அது ஏபி இந்த மாதிரி வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து 3 வந்து பி போர்டில் வந்து பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு வந்து 7 2 கொடுத்துருந்தோம், 7 2 வந்து வரல. ஸோ எதிர்பார்க்காத 5 வந்து வந்திருக்கு. 1 எதிர்பார்த்தோம், பட் ஆனால் 5 சுத்தமாக எதிர்பார்க்கல. பட் 5 வந்து வந்துருந்துச்சு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் ஸ்வாப் பண்ணி போட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து ஒரு ஏபி. ஸோ சூப்பரான பாஸ். மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 3 வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். எல்லாத்துலேயுமே 3 வந்து வரதுக்கு நிறையா சான்சஸ் இருந்துச்சு அப்படிங்கிறதுனால. பட் ஆனால் நம்ம வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணலை. Sorry, one second. So நம்ம வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணவே இல்லை. மேக்ஸிமம் 5, பட் ஆனால் 5 வந்து வந்திருக்கு. ஸோ ஓகே. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா 1 3, இங்கே ஒரு 1, ஸோ இங்கே 1. ஸோ மோஸ்ட்டாக நிறையா 1 ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம், 3 ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் 5 ஃபோக்கஸ் பண்ணல. ஸோ ஓகே, இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான 3 டிஜிட் வின்னிங் கொடுக்கறதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ பார்ப்போம். ஃபஸ்ட் வந்து போர்டு நம்பர்ஸ் பார்க்கலாம். போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 1 6 3. நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோன்னா 5 2 7. நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோன்னா 4 1 5. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர்ஸ் இந்த போர்டில் மேட்ச் ஆகுதும் நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து டெய்லியும் கெஸ்ஸிங் வீடியோ போட்டுட்ருக்கோம். டெய்லியும் சூப்பரான கெஸ்ஸிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் லைக்கும் நமக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 2 5 8 4. ஸோ நெக்ஸ்ட் ஆல் போர்ட் பார்த்தோம் அப்படின்னா 1 6. ஸோ நெக்ஸ்ட் ஆல் போர்டு வந்து 1 6. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஏபிபிசிஎஸ்சி வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த 6 நம்பர்லேருந்தே 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6 நம்பருமே இருந்து 6 நம்பர்லேருந்து ஒரு 2 டிஜிட் 3 டிஜிட் இதுலேருந்து மேக்ஸிமம் பாஸ் ஆயிரும். ஸோ நம்ம ரெகுலராக வின்னிங்ஸ் கொடுத்துருக்கேன், இதில் என்ன கொடுத்துட்ருக்கோம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா 15 28 46, ஸோ 81 62 இந்த மாதிரி நீங்கள் 2 டிஜிட் ட்ரை பண்ணுவாங்க, 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். ஸோ 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க 586, 125, 846, 154 இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் அடி மேட்ச் ஆகும். அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த 6 நம்பர்ஸ் வச்சு 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஆல் போர்ட் ட்ரை பண்ணுறவங்க ஆல் போர்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு கெஸிங்கில் வேறு ஒரு நம்பர் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதோட சேர்த்து கூட இந்த நம்பர் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்ஸ் ஏபிபிசிஏசி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தோம்னா 11 58, ஸோ 82, 12, 47, 18, 41, 24. ஸோ என்னோடய கெஸ் எனக்கு 2 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுவாங்க. எப்படி ட்ரை பண்ணலாம், இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணால் ஒன்றும் கிடையாது. இப்போ 58 அப்படின்னா 85, 12னா 21, 47னா 74, 24 42, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்வாப் பண்ணியோ இல்லை டேரெக்டாகவோ போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ABC. So 3 digits பார்த்தோம் அப்படின்னா 154, 621, 375, 182, 451, சாரி 456, 456. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 238, 541. ஸோ இந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க எப்போதுமே அந்த பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு போர்டு மாதிரி வந்தால் கூட நீங்கள் பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு வந்து வின்னிங்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் போர்டு நம்பர்ஸ் ட்ரை பண்ணுவாங்க, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த 2 டிஜிட்ஸை நோட் பண்ணி பாருங்கள். கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிறது டேரெக்டாகவும் ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். So winning trick numbers all board வந்து எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற நம்பர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் போர்டு நம்பர்ஸ் உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.